எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணாங்க.
நாங்கள் பசியும் பட்டினியும் ஒரு நாள் சாப்பிடாம கூட இருந்து அந்த நகையெல்லாம் எடுத்தோம் தெரியும். வந்து எங்கள் வீட்டுக்காரரு இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேலையில் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த நகை. யார் தந்தாலும் ப்ளீஸ் தயவு செஞ்சு குத்துருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயஸ்ரீ சரத்குமார். நாங்கள் வந்துட்டு இங்கே வ ரெண்டலுக்காக தான் இங்கே வந்து தங்கியிருந்தோம். டூ இயர்ஸ் ஆகுது நாங்கள் இங்கே வந்து. இப்போது லாஸ்ட்டாக இப்போது மிக்ஜாம் புயலால் இங்கே வந்து தண்ணி வந்து நிறைய வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். போகும்போது நாங்கள் எங்களோட திங்ஸ்லாம் நாங்கள் நிறைய எடுத்துகிட்டு போகல, எல்லாமே சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிட்டோம் இங்கேருந்து. திருப்பி ரிட்டைன் நாங்கள் வந்து டிசம்பர் நைன்த் அன்னைக்கு நாங்கள் திருப்பி ரிட்டைன் வந்தோம். வந்து பார்க்கும்போது இங்கே இருக்க வீடு அஞ்சு வீடு ஆறு வீடு எல்லாத்தையுமே வந்து பூட்டை எல்லாம் உடைச்சிருக்காங்க. அவங்கவுங்க திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. எங்களது நகை எல்லாமே திருடு போயிடுச்சு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து ஃபிங்கர் பிரிண்டிங் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும் போது பத்திரிகையாளரும் வந்திருந்தாங்க. நான் கண்ணீரோட நான் அந்த பேட்டி உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த பேட்டியில் இருந்தது கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு இப் லாஸ்ட்டு ஒரு டூ டேஸில் பிடிச்சிருக்கோம், அக்யூஸ்டை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறமா போய் பார்க்கும்போது அவங்க பிடிச்சிருக்கோம், இப்போது ரெக்கவர் பண்ணியிருக்கோம் உங்களுடைய நகையை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சப்போர்ட்டாக நிறைய பேர் வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. Commissioner sir, specially commissioner sir ரொம்ப அந்த வீடியோவில் எல்லாருமே பார்த்துட்டு இதை கண்டிப்பாக இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சோமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்க எல்லா காவல்துறைக்குமே நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So இதை ஸ்ப்ரெட் பண்ணதுனால தான் எனக்கு இந்த இதுவும் நினைக்கிறேன். கடவுள் வந்து கண்டிப்பாக வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது இந்த விஷயத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். கஷ்டப்பட்டது நம்ம கையில் என்றைக்குமே இருக்கும்ன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் காவல்துறை வந்து சொன்னது வந்து இங்கே சிசிடிவி கேமரா இல்லை. ஸோ அது வந்து மிஸ்டேக் வந்து இங்கே இருக்கவங்க நாங்கள் தான். பட் எல்லாருமே வந்து கேமரா வச்சிருக்கணும், அதுதான் சேஃப்டியும் கூட. ஏமா நம்மளுடைய சேஃப்டின்றது ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஸோ இங்கே இல்லை, அதனால கொஞ்சம் இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. அது இருந்திருந்தா மேபி அவங்க டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளே அவங்க கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ thank you. இப்போது எங்கள் நாத்தனார் கல்யாணத்துக்காக நாங்கள் எடுத்தது தான். ஸோ இப்போது பிப்ரவரி ஒன்று இதுக்குள்ளவே எங்களுக்கு கிடச்சிருக்குதுன்றது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. சிறப்பாக கல்யாணம் நடக்கும் கண்டிப்பாக. Thank you so much.